சுனிதா வில்லியம்ஸ் வீட்டிற்கான பயணம். சுனிதா வில்லியம்ஸின் விண்கலம் பூமிக்கு திரும்பும் நிகழ்வானது கடுமையானதாக, எரிமலை வெடிப்பை போன்ற வெப்பம் மற்றும் அழுத்தம் சுனிதா வில்லியம்ஸை அவர்களது இருக்கையில் ஆழமாக அழுத்தியது. விண்வெளியின் எடையற்ற தழுவலில் 286 நாட்களுக்கு பிறகு பூமி அவளை கடுமையான சக்தியுடன் மீண்டும் உரிமை கொண்டாடியது. தரையிறக்கம் உறுதி செய்யப்பட்டது என்ற குரல் மிஷன் கண்ட்ரோலிலிருந்து வந்தது. அவளது ஹெட்செட் வழியாக கைதட்டல்கள் வெடித்தன. ஆனால் சுனிதா அதை கவனிக்கவில்லை. அவர்களது கவனம் உள்ளே இருந்தது. அவர்கள் உடலில் பாயும் வினோதமான உணர்வுகளை பட்டியலிடுவதில் இருந்தது. ஒரு காலத்தில் இயல்பாக இருந்த புவியீர்ப்பு சக்தி இப்போது அவர்களது மார்பை நசுக்கும் அடக்குமுறை சக்தியாக உணரப்பட்டது. மீட்புக்குழு கதவை திறந்தபோது சூரிய ஒளி உள்ளே வெள்ளமாக பாய்ந்தது. விண்வெளி நிலையத்தின் செயற்கை விளக்குகளின் கீழ் மாதங்கள் கழித்து நேரடி வெளிச்சத்திற்கு பழக்கப்படாத அவர்களது கண்கள் சிமிட்டின. வரவேற்கிறோம் கமாண்டர் வில்லியம்ஸ் என்று ஷூட் அணிந்த ஒரு தொழில்நுட்ப வல்லுநர் கைநீட்டி கூறினார். சுனிதா புன்னகைக்க முயன்றாள். ஆனால் அவளது முகத்தின் தசைகள் கனமாக இருந்தன. நன்றி என்று அவள் சொன்னாள். அவளது குரல் பயன்படுத்தாததால் கரகரப்பாக இருந்தது. நான் நினைத்ததை விட இது கனமாக இருக்கிறது. குழு சுனிதாவை விண்கலத்திலிருந்து வெளியே வர உதவியது. சுனிதா நிற்க முயற்சி செய்தபோது உலகம் புயலில் சிக்கிய கப்பல் போல சாய்ந்து அசைந்தது. மாலை நேரத்து மயக்கம் சுனிதாவை தழுவிச் சென்றது. மெதுவாக என்றார் டாக்டர் மாயா பட்டேல், நாசா மருத்துவர். உன் உடல் மீண்டும் மனிதனாக இருப்பதை நினைவுக்கு கொண்டு வர நேரம் தேவை. 3 நாட்களுக்கு பிறகு சுனிதா தனது மறுவாழ்வு மையத்தின் ஜன்னலருகே சக்கர நாற்காலியில் அமர்ந்து அருகிலுள்ள பூங்காவில் குழந்தைகள் விளையாடுவதை பார்த்து கொண்டிருந்தாள். அவர்களின் சுலபமான அசைவுகள், அவர்கள் எந்த எண்ணமின்றி ஓடியதும் குதித்ததும் சுனிதாவிற்கு பொறாமை மற்றும் வினோதமான எண்ணங்களை நிரப்பின. என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க என்று டாக்டர் பட்டேல் அவள் பக்கத்தில் வந்து நின்று கேட்டார். நான் ஒரு கப்பலை மணிக்கு 17,500 மைல் வேகத்தில் செலுத்திய கமாண்டராக இருந்தேன் என்று சுனிதா கூறினாள். அவளது பார்வை குழந்தைகளை விட்டு விலகவில்லை. இப்போது வாஷ்ரூம் செல்ல எனக்கு உதவி தேவை. எல்லைகளை தள்ளுவதற்கான விலை என்று டாக்டர் பட்டேல் பதிலளித்தார். உங்கள் உடல் பூமியில் 10 ஆண்டுகள் வயதாகியதற்கு சமமான எலும்பு அடர்த்தியை இழந்துள்ளது. உங்கள் தசைகள் தேய்ந்தன. உங்கள் இதயம் புவியீர்ப்பு விசையில்லாத விண்வெளிக்கேற்ற வகையில் இரத்தத்தை செலுத்த பழகிவிட்டது. ஆனால் நீங்கள் சுனிதா வில்லியம்ஸ், நீங்கள் சமாளிக்க முடியாத சவாலை இதுவரை சந்திக்கவில்லை. சுனிதா தலையசைத்தாள். பின்னர் விளையாட்டு மைதானத்தில் ஊஞ்சலாடும் ஒரு குழந்தையை சுட்டிக்காட்டினாள். அந்தச் சிறுமியை பார். நேற்று அவள் எனக்கு கைசைத்தாள். இன்று அவள் தனது வகுப்பு முழுவதையும் அழைத்து வந்து அவர்கள் அனைவரும் கண்ணாடியில் மூக்கை அழுத்தி என்னை ஏதோ ஒரு சூப்பர் ஹீரோ போல் முறைத்து பார்த்தனர். உண்மைதான என்று டாக்டர் பட்டேல் எளிமையாக கூறினார். ஹீரோக்கள் எழுந்து நிற்கும்போது மயக்கமடைவதில்லை என்று சுனிதா கள்ள புன்னகையுடன் எதிர்த்தாள். உண்மையில் அவர்கள் அப்படித்தான். அதுதான் அவர்களை ஹீரோக்களாக்குகிறது. அவர்கள் எப்படியாவது தொடர்ந்து நிற்கிறார்கள். 2 வாரங்களுக்கு பிறகு சுனிதா கம்பிகளை பிடித்தவாறு ஒன்றன்பின் ஒன்றாக அடியை எடுத்து வைத்தார்கள். அவர்களது நெற்றியில் வியர்க்க ஆரம்பித்தன.
அவர்களது உடல் பயிற்சியாளர் மார்கஸ் அவர்களது முன்னேற்றத்தை கண்காணித்து அவர்களுக்கு முன்னால் பின்னோக்கி நடந்தார். நீங்கள் அருமையாக செய்கிறீர்கள் என்று அவர் ஊக்குவித்தார். உங்கள் முதுகெலும்புகள் வலுவடைகின்றன. கடந்த வாரத்தை விட எலும்பு அடர்த்தி 1.2 விழுக்காடு அதிகரித்துள்ளது. இன்னும் நான் கவசம் அணிந்திருப்பது போல் தான் உணர்கிறேன் என்று சுனிதா மூச்சு வாங்கினார்கள். மற்றொரு அடி எடுத்து வைத்து. அது தான் பூமி உங்களை வரவேற்கிறது என்று மார்கஸ் கூறினார். விண்வெளியில் 8 மாதங்கள் என்பது 8 மாதங்கள் மீண்டும் சரி செய்வதற்கு குறுக்கு வழிகள் இல்லை. அன்று மாலை சுனிதா படுக்கையில் படுத்திருந்தார்கள். அவர்களுக்கு களைப்பாக இருந்தபோதிலும் தூங்க முடியாமல் அவர்கள் தனது தொலைபேசியை எடுத்து தனது சகோதரி மகளிடமிருந்து வந்த வீடியோ செய்தியை பார்த்தார்கள். ஆண்ட் சுனிதா, எனது வகுப்பு முழுவதும் உங்களுக்கு சீக்கிரம் குணமாகணும்னு விரும்புகிறார்கள். ஜான்சன் மேடம் நாங்கள் விடாமுயற்சியை பற்றி கற்றுக்கொள்கிறோம் என்கிறார். அதன் பொருள் என்ன? சுனிதா இருளில் புன்னகைத்தார்கள். நாளை அவர்கள் ஒரு பதிலை பதிவு செய்வார்கள். அவர்கள் தனது சகோதரி மகளிடம் பூமிக்கு திரும்பும் வித்தியாசமான பயணத்தை பற்றி சொல்வார்கள். அவர்களது உடல் புவியீர்ப்பை எப்படி மறந்தது, அகண்ட விண்வெளியில் அவர்களது எலும்புகள் எப்படி பலவீனமடைந்தன, தூங்குவதற்கும் கூட மறுபடியும் கற்றுக்கொள்ள வேண்டியிருந்தது என்று. விண்வெளி வீரர்கள் எவ்வாறு தங்கள் சொந்த கிரகத்திற்கு அந்நியர்களாகிறார்கள், மேலும் அவர்கள் அதை பொறுமையாக மீண்டும் கண்டுபிடிக்க வேண்டும் என்பதையும் அவர்கள் விளக்குவார்கள். மிக முக்கியமாக, விடாமுயற்சி என்பது முடியாததை ஒரு நேரத்திற்கு ஒரு அடி என்று அவர்கள் விளக்குவார்கள். அந்த அடிகள் உங்கள் கால்களை நடுங்கச் செய்யும், உங்கள் இதயம் கனத்துடன் துடிக்க செய்யும். ஏனெனில் அண்டத்தை ஆராய்வதன் உண்மையான விலை வெளிநோக்கிய விண்வெளி பயணம் மட்டுமல்ல, வீட்டிற்கு திரும்புதலும் தான். 3 மாதங்களுக்கு பிறகு சுனிதா ஆர்வமுடன் இருந்த 3ஆம் வகுப்பு மாணவர்களின் முன் உரையாற்றினார்கள். விண்வெளியில் என்று சுனிதா அவர்களிடம் கூறினார்கள், நான் ஒரு விரலால் தள்ளி நிலையம் முழுவதும் மிதந்தேன். பூமியில் நகர்த்த முடியாத உபகரணங்களை நான் தூக்க முடிந்தது. நான் காற்றில் மிதந்து தூங்க முடிந்தது. ஒரு சிறிய கை மேலே எழுந்தது. அது மகிழ்ச்சியாக இருந்ததா? அது அற்புதமாக இருந்தது என்று சுனிதா நேர்மையாக பதிலளித்தார்கள். ஆனால் அதற்கு ஒரு விலை உண்டு. நான் பூமிக்கு திரும்பி வந்தபோது என் உடல் இங்கு எப்படி வாழ்வது என்பதை மறந்துவிட்டது. என் எலும்புகள் பலவீனமாகிவிட்டன. என் இதயம் புவியீர்ப்புக்கு எதிராக இரத்தத்தை எப்படி செலுத்துவது என்பதை நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டியிருந்தது. எழுந்து நிற்பதும் கூட என்னை மயக்கமடைய செய்தது. நீங்கள் பயந்தீர்களா என்று முன் வரிசையில் இருந்த ஒரு குழந்தை கேட்டாள். சுனிதா பயப்படவில்லை என்று உறுதியாகவும் பணிவுடனும் கூறினார்கள். விண்வெளி எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது என்னவென்றால், நாம் நினைப்பதை விட அதிகமாக நாம் இதத்திற்கு தகுந்தவாறு தகவமைக்கக்கூடியவர்கள். மேலும் பூமிக்கு திரும்புவது என்னை கற்றுக் கொடுத்தது என்னவென்றால், வலிமை என்பது ஒருபோதும் விழாமல் இருப்பது அல்ல, அது மீண்டும் எழுவது, புவியீர்ப்பு உங்களை கீழே வைக்க உறுதியாக இருந்தாலும் கூட. சுனிதா தனது பாக்கெட்டிலிருந்து ஒரு சிறிய கல்லை எடுத்தார்கள். அவர்கள் மீண்டும் நடக்கும் திறனை பெற்றது முதல் அந்த கல்லை தன்னுடன் வைத்துள்ளார்கள். இது வெறும் கல் என்று அவள் அதை உயர்த்தி கூறினாள். ஆனால் விண்வெளியில் வாழ்ந்த பிறகு என் கையில் அதன் எடையை உணர்வது எனக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நினைவூட்டுகிறது. நாம் இந்த கிரகத்தைச் சேர்ந்தவர்கள். அதன் புவியீர்ப்பு நம்மை கீழே இழுக்கும் சக்தி மட்டுமல்ல, அது நம் வீட்டை அரவணைப்பது ஆகும்.
குழந்தைகள் முன்னோக்கி சாய்ந்து தாங்கள் அலட்சியம் செய்த இந்த சாதாரண உலகை பற்றிய பிரமிப்படைந்தனர். இப்போது தனது சொந்த கால்களில் பூமியில் மீண்டும் நிலையாக நிற்கும் சுனிதா வில்லியம்ஸ் தனது பயணத்தின் முழு நோக்கத்தையும் உணர்ந்தாள். ஒரு சுமையாக அல்ல, ஒரு பரிசாக, அவளது பாதையை பின்பற்றக்கூடிய எதிர்கால ஆய்வாளர்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக.